எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரையும் இந்த திருப்பாடலை தியானிக்க அன்போடு அழைக்கின்றேன். இன்று நாம் தியானிப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் முப்பத்தி இரண்டு. எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். பேறு பெற்றவர். யார் இந்த வார்த்தைகளை நமக்கு சொல்லுகின்றார்? ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை பேறு பெற்றவர். எப்போது நாம் பேறு பெற்றவர்களாக இருப்போம்? எப்போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ அப்போது நாம் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். அப்படி பாவ மன்னிப்பை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக அழகாய் எடுத்து கூறுகின்றது இந்த திருப்பாடல். இந்த திருப்பாடல் ஒரு ஒப்புரவு அருட்சாதனத்திற்கு எப்படி தயாரிக்க வேண்டும், நாம் பாவ சங்கீர்த்தனத்தில் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாய் எடுத்து கூறுகின்றது. முதல் காரியமாக இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்றது, நம்முடைய பாவங்களை நினைத்து மன வருத்தப்பட வேண்டும். அது மன வருத்தப்படுவது மட்டுமல்லாது அதை மறைக்காமல் ஆண்டவரிடத்தில் நாம் அறிவிக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் அறிவிக்கப்படுகின்ற பாவங்கள் மட்டும்தான் ஆண்டவர் அவற்றை மன்னிப்பவராக இருக்கின்றார். மன வருத்தப்பட்டு நாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடும் பொழுது ஆண்டவர் அந்த பாவங்களை மறக்கின்றார். ஆண்டவர் அந்த பாவங்களை மறைக்கின்றார் என்று மிக தெளிவாய் இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்றது. அடுத்ததாக நம் பாவங்களை நாம் ஏற்றுக்கொள்ளுபவர்களாக இருக்கின்றோமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, பல நேரத்துல நாம் ஒரு தவறுல மாட்டிக்கும் பொழுது அந்த தவறை நியாயப்படுத்துவதற்காக பல காரணங்களை சொல்லுகிறோம். நான் இந்த சூழ்நிலையில தான் இதை செஞ்சேன், இவங்கனால தான் நான் அதை செஞ்சேன், அவங்க என்னை கட்டாயப்படுத்துறதுனால தான் நான் அதை செஞ்சேன் என்று நாம் பல நேரத்தில் நாம் செய்த தவறை ஏற்றுக்கொள்ளாமல் அதை நியாயப்படுத்துபவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்ற செய்தி, நமக்கு அறிவுறுத்துகின்ற செய்தி, நீ உன்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொள்ளுகிறாயா? நீ உன்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு மன வருத்தப்பட்டு ஆண்டவரிடத்தில் நீ அறிக்கையிடும் பொழுது அந்த பாவங்களை ஆண்டவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். நீ ஒரு பேறு பெற்ற மனிதனாய் மாறுகின்றாய்.
நமக்கு அந்த மனது இருக்கின்றதா? பல நேரங்களில் இன்றைய கால சூழ்நிலைகளில் நாம் அந்த பாவத்தை அறிக்கையிடுகின்றோமா என்பதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. எல்லாரும் தப்பு செய்யறாங்க, நானும் தப்பு செய்கிறேன், இதுல என்ன இருக்கு, இந்த உலகமே இப்படித்தான் இயங்குகின்றது, இதுக்காக நான் பாவ இது பாவம் அப்படிங்கிறத நான் நினைச்சு பார்க்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய மனதிற்கு நாமே சாக்கு போக்குகளை தேடிக்கொள்ளுகின்றோம். இன்று நம்முடைய மக்களிடத்தில் பாவம் செய்கின்றோம் என்கிற அந்த ஒரு மனது மன உறுத்தலே இல்லாமல் போகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் இந்த திருப்பாடலின் வழியாக நம்மோடு நிறைவாய் பேசுகின்றார். நீ உன்னுடைய பாவத்தை நிறைவாய் அறிக்கையிடுகின்றாயா? நீ உன்னுடைய பாவத்திற்காக மன வருத்தப்படுகின்றாயா? நீ உன் பாவத்தை உன் வாழ்க்கையில் முழுமையாய் ஏற்றுக்கொள்ளுகிறாயா என்று கேட்கின்றார். அப்படி கேட்பவர்களுக்கு ஆண்டவர் தான் பேறு பெற்றவர் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்லாது அவர்களுடைய எல்லா பாவங்களையும் ஆண்டவர் மன்னிக்கின்றார், அவர்களை முழுமையாய் ஏற்றுக்கொள்ளுகின்றார். அப்படிப்பட்ட மக்கள் துன்ப வேளையில் ஆண்டவரிடத்தில் மன்றாடி ஜெபிக்கும் பொழுது, அதுவும் பெரும் வெள்ளம் போல ஒரு துன்பம் அவர்களை சூழ்ந்து வரும் பொழுது, அந்த துன்பம் எந்நாளும் அவர்களை அணுகுவதில்லை என்று திருப்பாடல் மிக அருமையாய் நமக்கு அறிவுறுத்துகின்றது. ஆண்டவரிடத்தில் நாம் எல்லோரும் பாவிகள் என முதலில் ஏற்றுக்கொள்ளுபவர்களாக இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரிடத்தில் நிறைவாய் மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் வழி நடத்தி வரும் தெய்வமே சுவாமி, இந்த நேரத்திற்காய் நாளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பல பாவங்களை செய்துள்ளோம். பல நேரங்களில் அந்த பாவங்களை மறைத்துள்ளோம், அறிக்கையிடாமல் இருந்திருக்கிறோம், மன வருத்தப்படாமல் இருந்திருக்கிறோம், ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கிறோம், சாக்கு போக்குகளை சொல்லியிருக்கின்றோம். இவைகளெல்லாம் உணர்ந்தவராக உம்மிடத்தில் வருகிறோம் ஆண்டவரே. உம்மிடத்தில் எங்களையே முழுமையாய் அர்ப்பணிக்கின்றோம். எங்களுடைய பாவங்களை எங்களுடைய அருட்சாதனங்கள் வழியாக உம்மிடத்தில் அறிக்கையிடுகின்றோம். எங்களுக்கு நல்லதொரு பாவ மன்னிப்பை தாரும். நாங்களும் பேறு பெற்றவர்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.